வரும் நான்காம் தேதி நடைபெறவிருக்கும் கருத்தரங்கிற்கு திரு அண்ணாமலை அவர்கள், திரு சீமான் அவர்கள், திரு ஹெச் ராஜா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், திரு ஜி கே மணி அவர்கள், திரு எல் கே சுதீஷ் அவர்கள், பெஸ்ட் ராமசாமி, ஜெகத் ரட் கஸ்பர், திரு கு ராமகிருஷ்ணன், பெஸ்ட் ராமசாமி, கொளத்தூர் மணி, என்ஆர் தனபாலன், கரிகோல்ராஜ், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட பல தலைவர்கள் வர்றாங்க. இன்னும் சில தலைவர்கள் வருவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ஐயா, சந்திச்சு பத்திரிக்கை கொடுத்துருக்கீங்களா இல்லை வர்றதாக உறுதிப்படுத்திருக்காங்களா?
இல்லை, இவங்கெல்லாம் வரதாக உறுதிப்படுத்தியிருக்காங்க.
நீங்கள் நடத்துகிற கூட்டத்தில் கல்ல இருந்தார், அதே மாதிரி நிகழ்ச்சிகள் இங்கே தான் நடக்கும்.
நடக்கும். அண்ணாமலை அவங்க எங்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஐயா நீங்கள் கல்லை ஊத்துறீங்க, நான் வாங்கி குடிக்கிறேன் சொல்லியிருக்காரு.
ஒரே மேடையில் இருவர் கலந்துக்கிறாங்க.
கலந்து கொள் போ கள்ள போகிட்டார். எங்களுடைய இலக்கு ஒரே இலக்கு, வேற இதில் அரசியல் எதுவும் கிடையாது. ஒற்றை இலக்கு, கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடை நீக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை இலக்கை முன்னிறுத்தி தான் இந்த கள் விடுதலை கருத்தரங்கம், வேற எதுவும் இல்லை.
அதாவது நீங்கள் குறிப்பிட்டதை பார்த்தா அண்ணாமலை அவர்கள் சீமான் அவர்கள் கலந்துட்டா கள்ளு குடிக்கிறதுக்காக இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படிதானே?
ஆமாங்க, ஒப்புதல் கொடுத்துருக்காரு.
ஒப்புதல் கொடுத்துருக்காங்க.
சீமான் ஏற்கனவே குடிச்சிட்டாரு, அதனால் அவர் குடிக்கிறது ஒன்றும் பெருசாக பத்திரிகையில் செய்தியாக போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே அவர் கல் அருந்திருக்காரு, அதனால் ஒன்றும் இல்லை. அண்ணாமலை வந்து அருந்துவதாக சொல்லியிருக்கார், எங்கிட்ட சொல்லியிருக்கார். இதுனா இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா, இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா? எங்களை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களும் எமது ஊர்கள், அனைத்து மக்களும் எமது உடன்பிறப்புகள். அப்படிப்பட்ட நிலைப்பாட்டை கொண்டவர்கள். இருமொழி கொள்கை தான் தேவை. ஒன்று, இந்த உலகத்தில் வந்து ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. முதல் மொழி தாய்மொழி, ரெண்டாவது மொழி பொதுமொழி. பொதுமொழி எதுனா இன்றைக்கி வந்து ஆங்கிலம் அல்ல, ஹிந்தி அல்ல. இன்றைக்கி ஐக்கிய நாடுகள் சபை இருக்குது. ஒரு பொதுமொழியை உருவாக்கணும். இந்த ஏழாயிரம் மொழிகள்லேருந்து நல்ல எழுத்துக்கள் எடுத்து, நல்ல சொற்கள் எடுத்து ஒரு புது மொழி உருவாக்கி உலக அளவில் அதை நடைமுறைப்படுத்தணும். ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து ஆட்சி மொழி அந்த பொது மொழியாக தான் இருக்கணும். காலப்போக்கில் இன்னைக்கு இல்லா போனாலும் அதுதான் உலகத்தில் அமைதியை ஏற்படுத்தும். காரல் மார்க்ஸ் சொன்ன ஒரு குடை கீழ் ஒட்டுமொத்த உலகமும் வரும் என்ற கனவு அப்போது நனவாகும். நம்முடைய முன்னோர் கண்ட கனவு யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுவும் நனவாகும். ஆகவே இருமொழி கொள்கை தேவை. ஒன்று தாய்மொழி, ரெண்டாவது உலக பொதுமொழி. அது ஆங்கிலமும் அல்ல, ஹிந்தியும் அல்ல. இந்த நிலைப்பாட்டை நாங்கள் வலியுறுத்தி. சுருள் வெள்ளையை தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குது தென்னையில். நான் வந்து கிட்டத்தட்ட இதுக்காக வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போனேன். கேரளாவில் ஏராளமாக இருக்குது. கேரளாவில் தென்னை வந்து கிட்டத்தட்ட அழிவினுடைய விளிம்புக்கே போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா விளைச்சல் வந்து மூணில் ஒன்றா வந்து குறைஞ்சிருச்சு. அதனால தான் தேங்காயினுடைய விலை ஏற்றம். இந்த நோயை கட்டுப்படுத்த தவறினால் ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேங்காயினுடைய விலை வந்து ஒரு தேங்காய் நூறு, ஒரு கிலோ தேங்காய் நூறுரூவாய்க்கு தாண்டும். இது உறுதி.
இந்த ஆண்டவனுக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் கூட ஒரு தட்டுப்பாடு வரக்கூடிய நிலை உருவாகலாம். இதை வந்து போர்க்கால அடிப்படையில் மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுக்கு வந்து தீர்வு வந்து பூச்சி மருந்து அல்ல, பூஞ்சால மருந்து அல்ல. அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும், சுற்றுச்சூழலை பாதிக்கும். எதிரி பூச்சிகளை உருவாக்கி இரை விழுங்கிகளை உருவாக்கித்தான் இதை கட்டுப்படுத்த வேண்டும். அதுதான் இயற்கையான ஒரு தீர்வாக இருக்கும். இப்போ வேளாண் துறை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மஞ்சள் அட்டையில் விளக்கெண்ணெய் பூசி ஒட்டுங்க வைங்க, நீங்கள் வந்து விளக்கு பொறி வைங்க, இதெல்லாம் வச்சு பார்த்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஒரு தோட்டத்தில் வந்து விளக்கு பொறி வைக்கிறாங்க, விளக்கெண்ணெயை மஞ்சள் அட்டையில் ஒட்டி கட்டுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள் வந்து அதில் விழுந்து சாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அவங்க கட்டுப்படுத்தலாம், காற்று வழியாக அடுத்த தோட்டத்துலேருந்து வரும். அதனால் அது கட்டு ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொண்டால் மட்டுமே இதற்கு தீர்வு. அதுக்கு வந்து விவசாயிகிட்ட ஒரு ஒற்றுமை கிடையாது. அதனால் ஏதாவது இறைவிலங்குகளை கண்டுபிடிச்சி அதை தீர்க்கிறது தான் முறை. இல்லாமனா தென்னை வந்து அழிஞ்சிரும். இன்றைக்கி வந்து சமையல் எண்ணெயில் வந்து எழுபது சதவீதம் வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த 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 வெள்ளையை தாக்குதலை வந்து கட்டுப்படுத்தாமல் போனால் இந்த எழுபது சதம் எண்பது சதமாக மாறும் இறக்குமதி அளவு. ஆக அந்நிய செலாவணி இழப்பு பெரிய அளவில் ஏற்படும். இதை உணர்ந்து மத்திய மாநில அரசுகள் போர்க்கால அடிப்படையில் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்த அளவில் இதை பற்றி வாய் இதுவரை திறக்கவே இல்லை, துணை முதல்வரும் திறக்கவில்லை. இதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. யார் அந்த சாரா முக்கியம் நாட்டுக்கு? யார் அந்த சாரா முக்கியம்? அந்த நிகழ்வு எல்லா ஊர்கள்லையும் நடக்குது, ஒரு சிற்றூரில் நடக்குது. அங்கேயே வந்து காவலர்கள் இருக்காங்க, நீதிமன்றம் இருக்குது, அங்கே அவங்க பார்த்துக்கிட்டு போகிறாங்க, நீதி வழங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் சட்டப்பேரவையில் கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய இடம், அங்கே வந்து யார் அந்த சாரதையெல்லாம் பேசுகிறீங்க? இதெல்லாம் தேவையற்ற ஒன்று. பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கள் பதறடி எனல். ஆக சட்டமன்றத்துக்கு சென்றவர்களெல்லாம் நெல் மணிகள் அல்ல பதர் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார், நான் சொல்ல. ஆக அப்படிப்பட்டவர்களுக்கு நாங்கள் வாக்களிச்சிருக்கிறோம், நாங்கள் தான் பொறுப்பு. தமிழ்நாட்டில் மது விலக்கு என்பது இல்லை. அரசாங்கமே தெருவுக்கு தெருவு கடையை திறந்து தாராளமாக ஏராளமாக மக்களுக்கு மதுக்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அயல்நாட்டு இறக்குமதி மதுக்களும் இங்கே சந்தைப்படுத்தப்படுகின்றன. இந்த நிலையில் காவல்துறையில் எதற்காக மதுவிலக்கு பிரிவு? கள் இறக்குவோரிடம் மாமூல் வாங்குவதற்கு ஒரு பிரிவு தேவையா? இதனால் இவர்கள் இந்த சமுதாயத்தில் லஞ்சம், ஊழல், முறு முறைகேடு, ஒழுங்கினங்களை திட்டமிட்டு விதைக்கின்றார்கள். இதற்கு தமிழ்நாடு அரசு துணை போகின்றது. எதற்காக தமிழ்நாடு காவல்துறையில் மதுவிலக்கு பிரிவு என்ற காவல்துறை? இதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். மக்களுடைய வரிப்பணத்தை வீணடிக்காதீர்கள். அது போக கல்லிறக்குவோரிடம் மாமூல் வாங்கி பிழைப்பதற்கு ஒரு துறையை நீங்கள் உருவாக்கி இருக்கின்றீர்கள். இந்த குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கின்றோம். உள்துறையை பொறுப்பு வகிக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்கள், சிறுமிகள் மீதான பாலியல் குற்றங்கள் கூடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? போதைப் பொருள் முதல் காரணம், மது இரண்டாவது காரணம். ஒரு பள்ளி கல்லூரி சுற்றி இருக்கக்கூடிய கடைகளில் போனீங்கன்னா போதைப் பொருள் தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, L S D, China white, போதைக்காளான் எது வேணாலும் வாங்கிக்கலாம். தெருவுக்கு தெரு அரசாங்கமே கடைகளை திறந்து மதுக்களை வந்து சத்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏராளமாக கிடைக்குது. ஆனால் இதே சென்னையில் நீங்கள் கல் வாங்கி கொடுங்க, உணவு உற்பத்தி கல்லை வாங்கி கொடுங்க பார்ப்போம், கல்லை வாங்கி கொடுங்க, முடியாது. ஆகவே இந்த அரசு வந்து மது விலக்கை நோக்கி இல்லை, மதுவை நோக்கி இருக்கின்றது. இந்த அரசுக்கு வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மது விலக்கு மற்றும் மது கொள்கையினை மாற்றி அமையுங்கள். பீகாரில் ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மது விலக்கை கொண்டு வந்தது. அப்போது அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவண பதிவில் பதிவிட்டிருக்கின்றார்கள், பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு குற்றங்களும் சாலை விபத்துக்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன, குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. அங்கேயும் கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. இது ஒரு தவறான முன்னுதாரணம். கள்ளச்சாராய தயாரிப்பையும் விற்பனையையும் சாவையும் ஊக்குவித்ததாக ஊக்குவித்ததாக இது அமையும் என சொல்லி கொடுக்க மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. ஓடிப்போய் அரசாங்கம் தலா பத்து லட்சம் ரூபாயை கொடுக்கின்றது நிவாரணமாக. அங்கே பீகார் அரசு மது விலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு, வெட்கக்கேடு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்களும் கிடையாது, காதுகளும் கிடையாது. நாங்களும் இருபது வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறோம். கள்ளூர் தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளும் அல்ல, மதுவும் அல்ல, உணவு. இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. பலதரப்பட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். இது இறுதிக்கட்ட போராட்டம். இன்றைக்கி மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. ஆகவே வரக்கூடிய நான்காம் தேதி திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கொங்கல் நகரில் நடக்கும் இந்த கடு இந்த கள் விடுதலை கருத்தரங்கில் திரு அண்ணாமலை அவர்கள், சீமான் அவர்கள் போன்ற பல தலைவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். இந்த கருத்தரங்கம் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும். கள் விடுதலைக்கு இது வித்திடும், இது உறுதி.
இந்திய ஜனநாயகம் சுதந்திரம் வாங்கி எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு மேலாகுது. இப்போ எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க? எங்கள் தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி. அந்த மொடக்குறிச்சி தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும். எப்படின்னா, வாக்குக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் பணம் இருந்து அதை வாக்காளர் கைகளில் கொண்டு சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் நியாயமான அடியாட்கள் இருந்தால் நான் தான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொடக்குறிச்சி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர். இதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட பணம் குவிந்து கிடந்தா, அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு அடியாட்கள் இருந்தா நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இந்த இலக்கை நோக்கி இந்திய ஜனநாயகம் வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இது ஒரு அழிவு பாதை. ஆக ஜனநாயகம் பாதை மாறி செல்கின்றது. மக்கள் வாக்காளர்கள் எஜமானர்கள், எஜமானர்கள் இப்போது கையேந்திகளாக மாறிவிட்டார்கள், பிச்சைக்காரர்களாக திட்டமிட்டு ஆக்கப்பட்டு விட்டார்கள். தேர்தல் வந்தால் என் வீட்டில் எவ்வளோ விட்டு எவ்வளோ கொடுப்பேன் எனக்கு என பேரம் பேசி வாக்களிக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட நிலையை இவர்கள் உருவாக்கி விட்டார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பாராளுமன்றம், தேர்தல் ஆணையம் தக்க நடவடிக்கை எடுத்து இதை ஒழுங்குபடுத்தாமல் போனால் இந்திய ஜனநாயகம் கேலிக்கூத்தாகும். அதை பார்த்துட்டு இவங்களும் மாமூல் கொடுக்காத இறங்கியிருக்காங்க. ரெண்டு பஸ்ஸில் காவலர்கள், டாடா சுமோ வாகனத்தில் மோட்டார் சைக்கிள் அந்த கல்லை வாங்கி கீழே கொட்டியிருக்காங்க. அந்த தகவல் கிடைச்சோடனே ஊர்ல இருந்து பொம்பளை பிள்ளைகள்லாம் போயிட்டாங்க. போய் ஏயா கீழே கொட்டினேன், நீ மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க. அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம பயந்து கிடக்குறோங்க. இது அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்க முழு உரிமை. இவன் அண்ணாமலைகளே புரியுது இந்த கள்ளத்துக்கு. என்ன பண்றது? எங்க போய் மண்டை அடிக்கிறது? பத்து தடவை பார்த்துருப்பான் அண்ணாமலை. டிவிக்கு முடியல போன வீட்டுக்கு அவர் என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு சொல்லுங்க. இவன் அண்ணாமலை என்ன சொன்னாரு? ஈஸ்வர சட்டப்பேரவை பதிவு பண்ணாரு போனா கூட்டத்தொடர்ல. சொல்லுங்க.
கல் இறக்கணும்னு தான்
இறக்கணும் என்ன சொன்னாரு?
கல் இறக்குனா தான் அப்புறம்
ஆட்டத்தில் நடக்கிறதுக்கு பர்மிஷன் வேண்டியதில்லை. இந்த மாதிரி வாகனத்தை கண்ட இடத்துல நிறுத்தி வாங்க, போக்குவரத்து கொடுங்க. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தனால நம்ம அனுமதி கொடுன்னு எழுதி கொடுத்தாவே தெரிஞ்சுக்குவேன். ஓ, சாப்பாடு இது போடுறது அந்த அனுமதி கிடையாது. என்ன சொன்னீங்க? நல்லா இருக்கு எல்லாம் சொல்லு. முடிஞ்ச வரல நாம கொஞ்சம் எல்லாருமே ஒரு சிரத்தை எடுத்துட்டு பண்ணோம்னா நூற்றுக்கு நூறு ஜெயிக்கும். இதை வள்ளுவர் சொன்னார், ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. நமக்கு ஒற்றுமை இல்லாதனால அத்தனை பேருக்கும் தாழ்வு. மைனாரிட்டி ஆட்டி படைக்கிறாங்க மெஜாரிட்டி.
இதுக்காக தான் நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை. யாருமே வந்து மறுப்பு சொல்றது இல்லைங்களே. போறதில்ல, கோரிக்கையில நியாயம் இல்லைன்னு யாருமே சொல்றது இல்லைங்களே. இவ்வளவு நியாயம் கைவசம் இருந்து ஏன் பயப்படும்? ஒளித்த காலம் நாம் உபரி எதுக்கு?